ஃபுல்லாக எல்லாம் கடையும் வாடகை தான் கொடுத்திருக்காங்க. இந்த கடையை விற்க போகிறாங்களாம், சரியா? பா, அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் அடிச்சதான் சரி மச்சான். ஓ மச்சான், HELLO MACHAN, இது வந்து களுவாஞ்சிக்குடியா, சரியா? என்னன்னு சொன்னால் இந்த பில்டிங் ஏரியா பாருங்க மச்சான், அப்படி தெரியுது. சட்டப்படியாக கட்டிக்காங்களாம்னா புதுசாக கட்டிக்காங்க மச்சான். கிட்டத்தட்ட எத்தனை பில்டிங்னு தெரியல, 10 கிட்ட இருக்கு போல. அங்கால போனா மச்சான் அந்த போகுது வர்ணியா மச்சான், அது களுவாஞ்சிக்குடி டவுனுக்கு போகுது மச்சான், சரியா? அந்த பக்கம் தான் ஜிம் சென்டர் இருக்கு, police station, court, army camp, அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் மச்சான் அந்த பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்கில் ஒரு கடையை கொடுக்க போகிறாங்களா மச்சான், ரெண்டு கட்டு கடை. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் அடிப்போம் மச்சான், விதவிதமாக இருக்கு ஐஸ்கிரீம். வாங்கலாம் அவருக்கு பாப்பா ஐஸ்கிரீம் கடையா, சரியா? அப்பா ஏசியை திறக்க சட்டப்படி சோடாலாம் இருக்குண்ணே, வேண்டிய அளவு குடிக்கலாம் போல. சின்ன சின்ன ஒரு ஆள் குடிக்கக்கூடிய மாதிரி தான் மச்சான் வச்சிருக்காங்கண்ணே. விரும்பி ஐட்டம் எல்லாம் இருக்குண்ணே. நல்ல கூழ் இருக்கு, ஜூஸ் இருக்கு. கூழுக்கு பெரிய போத்தல் வேணும்னா எடுக்கலாம். மற்ற இது வந்து குடிவானம், கூழ் வானம். நம்ம வந்து குளிர் பானம் அடிப்போம், சரியா மச்சான்? குளிர் ரெண்டா என்னன்னு தெரியும் தானே, ஐஸ்கிரீம் அந்த ஐட்டங்கள் மச்சான். பாருங்க எப்படி கிடக்கு, ஜோக்கட் கிடக்கு பார்த்தீங்களா? எடுக்கலாம். இதைத்தான் சொல்கிறேன் மச்சான். இந்த பாரு குல்பி, குல்பி ஐட்டம், குல்பிலையும் எடுக்கலாம், அஞ்சாலையும் இருக்கு மச்சான். இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், சீனி குருள் ஐஸ்கிரீம்னு நம்மட பாஷையில் இதுக்கு வேறு பேர் வச்சுப்பாங்கண்ணா, பரவாயில்ல. இது வந்து மச்சான் இந்த ஹிமாலயா வகுப்பு போகிற பிள்ளைகளுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கல. இது சீனி சுருள் முடிஞ்சு மச்சான், நமக்கு கொஞ்சம் விருப்பமாக இருக்கு, குல்பி எடுப்போம். குல்பி எப்படி இருக்காண்டு சரியா? நம்மட கமராக்காரனுக்கு கொண்டு கொடுக்கத்தானே வேணும். குல்பி ஐட்டம். இது இப்படித்தானா துறக்கிறதா? ஓ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குண்ணே. இப்படி கவிட்டு போட்டு இப்படி இழுக்கிறா அம்மனே வருமே. சோ அடிக்கிற வாயில சூடு, இதை உள்ளுக்கு போக்கான்னா அப்படி. மண்டையெல்லாம் குளிருது மச்சான். என்ன மச்சான் வந்த அழைப்புக்கு என்னத்துக்கு வந்தோம்? குல்பி முழுக்க சொல்லி இங்க பல்லுடா முழுக்க சொல்றாங்க. குளிர் பானங்கள் நிறைய ஐட்டம் இருக்கு. பப்பாஜி ஜூஸ், அதில் பப்பாஜி உடன் ஐஸ்கிரீமா, வாழைப்பழம், நிறைய மாம்பழங்கள்லையும் இருக்கு மச்சான். மாம்பழ ஜூஸ்லேயே ஐஸ்கிரீம் இருக்கு, ஆப்பிள் இருக்கு, ஆப்பிள் ஜூஸ் உடன் ஐஸ்கிரீம் இருக்கு, மிக்ஸ் ஜூஸ் இருக்கு, மிக்ஸ் உடன் ஐஸ்கிரீம் இருக்கு மச்சான். மணிலா, நான் இப்போ குடித்தது வனிலா ஜூஸ் தெரியும் தானே மச்சான்? மணிலா எப்படி இருக்கு, எப்படி சேஃப்டியாக வச்சுக்காங்க, அதோட கரண்டியும் வச்சுக்காங்க. என்னத்துக்கு அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு, அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு கரண்டியும் வச்சுருக்காங்க, இழுக்கிற அளவுக்கு பட்டையும் வச்சிருக்காங்க.
இதைத்தான் மணிலான்ற மச்சான். சூ சட்டப்படி இஞ்சார் வாரு கூல்பி நல்லா இருக்கு மச்சான். வந்து என்ஜாய் சந்தோஷமா ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு போகலாம் மச்சான். உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் தேவையோ இதில் நீங்கள் காட்டி போட்டு என்னென்ன தேவையோ, இஞ்சால இங்கிலீஷ் அஞ்சால தமிழா. சரியா மச்சான்? பா வாங்கலாம், கடையை பார்ப்போம் எப்படி அடியண்டு. கடை என்னன்னு சொன்னா மச்சான், கட்டுமானம் எல்லாமே முடிஞ்சு. சரியா? நீங்கள் வந்தால் பூசுறது, மாவுள் இழுக்கிறேன்னா சரி, என்ன நிலம் இழுக்கிறேன்னா சரி மச்சான், உள்ளுக்குள்ளால ஏணிப்படி இருக்கு. ஏணிப்படி தெரியுதே, 3 மடிப்பு. அதுக்கு மேலே ஏறலாம் மச்சான். மேலுக்கும் ஒரு கடை இருக்கு, அது வெளியில இருந்து காட்டுறேன் நான். சரியா? இதால் போனோம்னு சொன்னால் வவ்வால் கண்ணில் அப்புறம் குத்தி விட்டு சொன்னால் அப்புறம் கண்ணில் போயிடும். இது என்னடா மச்சான், அகலப்பாலில் 8 அடி, நீளப்பாலில் இந்த கோனர் மாதிரி இருக்கு கடை. சரியா? இப்படி வந்துருக்கு சரிவா, இப்படி சரிவா வந்து இப்படியே உச்சி அங்கே போகுதோ. 40 அடி நீளத்தில் இருக்கு மச்சான். நான் அளந்து பார்க்கல. பக்கத்து கடைக்காரா கடை 40 அடியாம், அகலத்தில் 8 அடியாம். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இதுக்கு மேலே ஒரு கடை இருக்கு, அதுக்கு மேலே ஒரு கடை கட்டலாம். சரியா? அதுக்கு மேலே கட்டலாம்ன்ட்டு அந்த பாத்தில் விட்டுருக்காங்க அடுத்த கடைக்கு. இப்போ 2 கடையை தான் கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு தேவையான தொடர்பு கொள்ளுங்க மச்சான். களுவாஞ்சிகுடி ஜிம் சென்டர் பக்கத்தில் இருக்கு. ஃபுல்லாக எல்லாம் கடையும் வாடகை தான் கொடுத்துருக்காங்க. இந்த கடையை விற்க போகிறாங்களாம். சரியா?